மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ மர்மஸ்தானத்தில் சில நேரத்தில் இந்த கான்ஸ்டிபேஷன் மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளட்டு வர்றது, லேடிஸ்க்கு வந்து ப்ளீடிங் ஜாஸ்தியாக ஆகிறது, அடிவயிறில் உஷ்ணத்தினால இந்த நம்மளுடைய கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல எரிச்சல், அதனால் வந்து கொஞ்சம் பிளட்டு வர்ற மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படும். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். உறவு முறை சிக்கல், குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படாமல் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்வது, வயதில் மூத்த பெண்களுடன் உறவு, இந்த மாதிரி தொடர்பு, அதன் மூலம் சிக்கல், லிவிங் டுகெதரில் போய் மாற்றுறது, அப்புறம் ஏண்டா மாட்டிக்கிட்டோன்னு முழிக்கிறது, ஓரின சேர்க்கை, இந்த மாதிரி வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று மதம். மீனராசிக்கு வருவோம். அப்போ இங்கே ஏற்கனவே பிரச்சனை பெருசாக போயிட்டு இருக்கு, இதில் என்னடா புதுசாக இன்னொரு பிரச்சனை வந்து சேருதே அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் என்பது ஏற்படும். அதாவது யாருன்னே தெரியாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை அவர் வந்து புதுசாக தொடங்கி விடுவார். அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டால்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் சனி பெயர்ச்சி என்பது முடிந்துவிட்டது. ராகு கேது பெயர்ச்சி என்பதும் முடிந்துவிட்டது. குரு பெயர்ச்சியும் இப்பொழுது குரு பகவான் மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். இந்த ஒரு ஆறு மாத காலமாகவே செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியில் அமர்ந்திருந்தார். பிறகு அவர் வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு போனார். திரும்பவும் கடக ராசிக்கு வந்து விட்டார். இப்பொழுது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்பது பல ஜோதிட ஆர்வலர்களால் ரொம்பவும் எதிர்பார்ப்புக்குண்டான ஒரு பெயர்ச்சியாக இருக்கிறது. இதன் காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, செவ்வாய் என்ற கிரகம் கேது என்ற ஒரு கிரகத்துடன் இணைய இருக்கிறது. இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கும்பத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்க இருக்கிறது. இதே செவ்வாய் என்ற கிரகம் மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற கிரகத்தை எட்டாம் பார்வையாக பார்க்க இருக்கிறது. ஓ அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், கேது, ராகு, சனி இந்த நான்கு கிரகங்களின் இணைவு எவ்வாறு இருக்கிறது, இதன் பார்வை எவ்வாறு இருக்கிறது? இங்கு செவ்வாய் என்பவர் தனது சொந்த வீடான விருச்சிக ராசியை நான்காம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். அப்போ நமக்கு வந்து இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்பது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் கடைசி வரை இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஐம்பது நாளைக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த செவ்வாய் கேது என்ற கிரகத்தின் சேர்க்கை, இதுல செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனியின் பார்வை மொத்தமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் கேதுவின் சேர்க்கை என்ன, செவ்வாய் ராகுவின் பார்வை என்ன, செவ்வாய் சனி இந்த கிரகத்தின் பார்வை என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்வோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய்னா கோபம், வீரியம், ஆத்திரம், வேகம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை உடனே செய்து முடிப்பது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பிடிவாதம், எதற்கும் அடி பணியாமல் செய்வது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்த பிறகு செய்வதில்லை, முதலில் செய்த பிறகுதான் அது சரியா இல்லையா என்று யோசிப்பது. இதையும் தவிர கோபத்தின் உச்சத்துக்கு போவது, எதையும் செய்துவிட்டுத்தான் யோசிப்பது. இரத்த காரகன், யுத்த காரகன், சகோதர காரகன், பூமி நிலை காரகன், இவ்வாறு எல்லாமே இந்த செவ்வாய் என்ற கிரகத்துக்கு காரகத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போர் கிரகம். ஒரு போருக்கு நம்ம போகும் பொழுது அங்க போய் நம்ம வந்து கருணை, மன்னிப்பு, இரக்க குணம் இதெல்லாம் நாம் யோசித்துக் கொண்டிருக்க முடியாது. ஒரு போர் வீரன் போர் செய்யும் பொழுது தனது நலனுக்காக அவர் செய்வதில்லை, தனது நாட்டுக்காக, தனது மொழிக்காக, தனது இனத்துக்காக, தன்னை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்காக எதை வேண்டுமானாலும் தியாகம் செய்யக்கூடிய ஒரு வேகத்துடன், ஒரு பராக்கிரமத்துடன் செயல்படுவதுதான் இந்த செவ்வாய் என்ற கிரகத்தின் காரகத்துவம். கேது என்ற ஒரு கிரகத்தை பற்றி நாம் எடுத்துக்கொள்வோம். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நீர்த்து போவது, தன்னுடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மை, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம், பாவகத்துவம் அடிப்படையில் செயல் இழக்க செய்வது, வேகத்தை குறைப்பது, ஞானத்தை கொடுப்பது, ஒரு பற்றற்ற நிலை. அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு ஒரு பற்றற்ற நிலை வரும் பொழுது தானே நாம வந்து ஒரு சாமியாரா போவோம், ஒரு ஞானியாக மாறுவோம். அதாவது உலக இச்சைகளிலிருந்து விடுபடுவது. இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்ன பண்ணும் அப்படின்னா செவ்வாயின் வேகத்தை குறைக்கும். அதாவது செவ்வாயை நீர்த்து போக வைக்கும். செவ்வாய்ங்கிறது வீரியம், ஆண்மை, ஆண்மை குறைவு தன்மை கூட ஏற்படக்கூடிய காலகட்டம். அதாவது குதர்க்கமான செயல்களை செய்ய தூண்டும். இதுதான் இந்த செவ்வாய் கேதுவின் சேர்க்கை. இதே மாதிரி கோச்சாரத்தில் செவ்வாய் என்ற கிரகம் இப்பொழுது ராகு என்ற ஒரு கிரகத்தை பார்க்க இருக்கிறது. இந்த ராகுனாவே நம்ம எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும், சூழ்ச்சி, எப்படியாவது காரியத்தை சாதித்துக் கொள்வது, அதாவது ஒரு பேராசையை தூண்டக்கூடியது. அந்த ஒரு விஷயத்தை அடைய வேணும் அப்படின்னா அதற்காக எந்த வழிகளிலும் நாம் செல்லலாம், அதற்காக யாரை வேணுமானாலும் நாம் தட்டி விடலாம், யாரை வேண்டுமானாலும் நாம் ஒதுக்கி விடலாம். அதாவது குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுப்பது, இது எல்லாமே இந்த ராகு, அதாவது ஆப்போசிட்டாக செயல்படுவது, பேராசை, அதிக பணம், அதிக விரிவாக்கம், முறை தவறிய தொடர்புகள், முறையற்ற செயல்கள், ஒரு மாதிரி விடாமுயற்சி. அதாவது இந்த செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு விதமான பிடிவாதத்தை கொடுக்கக்கூடியது, ராகு என்ற கிரகம் பேராசையை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த பேராசையை ஒரு பிடிவாதத்துடன் அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகத்தை, ஒரு ஆற்றலை, ஒரு எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடியதுதான் இந்த செவ்வாய் ராகு என்ற கிரகங்களின் பார்வை. பின்னாடி என்ன நடக்க போகுது, ஒரு ஃபைன் வரப்போகுதா, ஒரு தண்டனை வரப்போகுதா, ஒரு பனிஷ்மெண்ட் வரப்போகுதா, அவமானம் தோல்வி கெட்ட பேர் வரப்போகுதா, சில நேரத்தில் ஏதாவது சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட போகுதா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் யோசிக்காமல் மற்றவர்களுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றியும் யோசிக்காமல் விரிவாக்கம், வேகம் வேகம் வேகமாக செய்வது. அதாவது இன்னைக்கு கலியுகத்துக்கு ஒரு பிரதான கிரகம் அப்படின்னா இந்த ராகு என்ற கிரகம். எலக்ட்ரானிக்ஸ், இந்த கம்யூனிகேஷன்ஸ் துறைகளுக்கெல்லாம் முன்னோடியாக செயல்படுவது. இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த வீடியோவை நீங்க உங்க மொபைல் போன்ல பாக்குறீங்க அப்படின்னா இது ராகுவின் காரகத்துவத்தை பொறுத்துத்தான் அமைகிறது. நிறைய அந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, அதாவது ஒரு தடவை கீழே விழுந்தாலும் ஜெயித்து அந்த உச்சத்துக்கு வரக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த செவ்வாய் ராகுவின் சேர்க்கையில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது காலபுருஷனுக்கு பதினொன்னாம் இடத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்க இருக்கிறார். கோச்சாரத்தில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டம பார்வையாக, அதாவது எட்டாவது பார்வையாக இந்த சனி என்ற கிரகத்தை பார்க்கிறார். அதாவது இந்த செவ்வாய் சனி பார்வை எப்படின்னா, இந்த சனி என்பவர் ஒரு பக்கத்துல ஒரு டான், செவ்வாய் என்பவர் இன்னொரு அணியில் ஒரு டான், ஒரு ரெண்டு டான் ஆப்போசிட்டாக நின்று ஒருவரை ஒருவரை பார்த்து கொள்ளும் பொழுது, அதாவது இங்க செவ்வாய் எட்டாம் பார்வையாக பார்த்தாலும் இந்த எட்டாவது பார்வையை விசேஷ பார்வைன்னு சொல்லலாம், இல்லைன்னா விஷ பார்வை அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். அதாவது செவ்வாய் அப்படிங்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல் வேகம் வேகம் அதிவேகம் பிடிவாதம், யாருக்கு என்ன ஆனாலும் கவலை இல்லை, அதாவது அவ்வளவு வேகத்தை கொடுக்கக்கூடியது செவ்வாய். சனி என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஸ்லோ ஸ்லோ, ரொம்பவும் மெதுவாக, அதாவது மந்தமான போக்கு, எதை பற்றியும் யோசிக்காமல், யாருக்கு என்ன ஆனாலும் கவலைப்படாமல் மிகவும் மந்தமாக, அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்பவும் யோசித்து யோசித்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துவதுதான் இந்த சனி என்ற கிரகத்தின் ஆற்றலாக வருகிறது. அது இந்த சனி என்ற கிரகத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒதுங்கிக் கொள்வது, மிகவும் ரிசர்வ்டாக இருப்பது, ஒரு மாதிரி ஒதுக்குப்புறமாக போவது, ஏதோ ஒன்றை இழந்தது போல், விட்டு கொடுத்தது போல், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் சிக்கிக் கொள்ளக்கூடிய நபர்கள் போல் காண்பிப்பதுதான் இந்த சனி என்ற கிரகத்தின் காரகத்துவம். இப்போ இந்த செவ்வாயும் சனியும் ஒன்றாக, அதாவது எட்டாவது பார்வையாக செவ்வாய் சனி என்ற கிரகத்தை பார்க்கும் பொழுது நிறைய தப்பு செய்வதற்கு பொதுவாக மக்கள் துணிந்து விடுவார்கள். அதனால ஒரு தண்டனை கிடைக்குது, அதனால எனக்கு உடம்புல அடிபடுது, காலில் அடிபடுது அப்படின்னு யோசிக்காமல், அதாவது காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் சில வரம்பு மீறிய செயல்களை செய்ய துணிந்து விடுவார்கள். இப்போ இந்த செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் ராகு பார்வை, செவ்வாய் சனி பார்வை, எல்லா அசுப கிரகங்களுமே ஒன்றாக ஒரு சிலந்தி வலையில் பின்னி இருப்பது போல் இப்பொழுது பின்னப்பட போகிறது. இந்த பெயர்ச்சியானது ஜூன் மாதம் ஒன்பது முதல் ஜூலை மாதம் முப்பது தேதி வரை இருக்கிறது. காரகத்துவ பாவகத்துவ அடிப்படையில் இதை முற்றிலுமா நம்ம நெகட்டிவ்னு எடுத்துக்க முடியாது. சில இடங்கள்ல இது பாசிட்டிவாகவும் வரும், சில இடங்கள்ல இது நெகட்டிவாகவும் வரும். எந்த ராசிக்கு எவ்வாறு வருகிறது, அதாவது அந்த செயல் நடந்து முடிந்த பிறகு சொல்வதை விட நடப்பதற்கு முன்பே நாம் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். மகர ராசிக்காரர்கள் எல்லாமே எங்களுக்கு ஏழரை சனி ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, இனிமே தான் நல்ல காலம் வருது, இத்தனை நாள் நாங்கள் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டை மட்டுமே வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தோம், இனிமேலாவது பாக்கெட்டில் ஏதாவது கொஞ்சம் கேஷ் வைத்து நடமாடுவோம்னு ஒரு மாதிரி ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு பாதகாதிபதியாக சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருந்த செவ்வாய் இது நாள் வரை இவர்களுக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் ஏழாம் வீட்டில் நீசம் அடைஞ்சிருந்தது. இப்போ ஒரு விதத்தில் பார்த்தா சுகக்கேடுன்னு எடுத்துக்கலாம், ஒரு விதத்தில் பார்த்தோம்னா பாதகாதிபதி நெகட்டிவ் பலன்களை குறைத்து கொண்டிருந்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போது இதில் அந்த பலனை ரொம்பவும் கேர்ஃபுல்லாக நம்ம பார்க்கணும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்பவர் பொதுவாகவே பிரச்சனைகளை கொடுப்பார். எதிரணி லக்னம் ராசிகளுக்கு இப்போ சனி பகவான் வந்து இவர் எதிரணியாக வரக்கூடிய நபர்னால மகரத்துக்கு வழக்கமாக கொடுக்கக்கூடிய அந்த டென்ஷனு ரஃப்பை ஜாஸ்தியாக கொடுப்பார். இப்போ எட்டாம் இடத்துல செவ்வாய் வரும் பொழுது வம்பு வழக்கு விபத்துக்கள்லாம் ஏற்படும். ஆனால் இதில் ஒரு பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாயின் வீரியம் இங்கே கேதுவால் குறைக்கப்படுகிறது, கம்ப்ரஸ் செய்யப்படுகிறது, செவ்வாயின் தன்மை நீர்த்து போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ரஃப்பு வழக்கமாக ஹண்ட்ரடுனா இப்போ வரக்கூடிய ரஃப்பு ஒரு நாற்பது பர்சன்ட்டு இல்லை ஒரு முப்பது பர்சன்ட்டாக எடுத்துக்கலாம். இது ஒரு விதத்தில் பார்த்தோம்னா கெட்டவன் இங்கு கெடுகிறான், அப்போ அதனுடைய நெகட்டிவ்ஸ் நமக்கு குறையும்னு எடுத்துக்கலாம். ஆனால் எட்டாம் இடம்ங்கிறது அடிவயிறு மர்மஸ்தானத்தை குறிகாட்டுகிறது. இந்த மர்மஸ்தானத்தில் ஏற்கனவே கேது இருக்கிறதுனால இந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய நபர்கள்லாம் பார்க்கலாம். செவ்வாய்ங்கிறது உதிரம், ரத்தம்.
இப்போது மர்மஸ்தானத்தில் சில நேரத்தில் இந்த கான்ஸ்டிபேஷன் மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளட்டு வர்றது, லேடிஸ்க்கு வந்து ப்ளீடிங் ஜாஸ்தியாக ஆகிறது, அடிவயிறில் உஷ்ணத்தினால இந்த நம்மளுடைய கழிவுகள் வெளியாகக்கூடிய இடத்துல எரிச்சல், அதனால் வந்து கொஞ்சம் பிளட்டு வர்ற மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படும். அப்போது அந்த ஹீட்டு ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்த மோரில் வெந்தயம் போட்டு குடிக்கிறது, வெறும் வயிற்றுல இளநீர் குடிக்கிறது, லெமன் ஜூஸ் லெமன் வாட்டர் குடிக்கிறது, இந்த மாதிரி தற்காப்பு பயிற்சிகள்லாம் எடுத்துக்கணும். இப்போ எட்டாம் இடம் வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய இடம்ங்கிறதுனால வாகன போக்குவரத்து ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியூர் பயணம், நெடுந்தூர பயணம்லாம் வரும்பொழுது முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷனை ஒரு ஐம்பது நாளைக்கு நம்ம பண்ணுறது புத்திசாலித்தனம். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம பேசும் பொழுது ஒரு மாதிரி ரொம்பவும் ரஃப்பாகவும் டஃப்பாகவும் பேச வைப்பார். இப்போ அந்த ராகு வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய கிரகம். ஏன்னா அவர் தூண்டி விட்டு போயிடுவார், அப்புறம் தண்டனையோ பனிஷ்மெண்ட்டையோ நம்ம தான் அனுபவிக்கணும். இப்போ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்க போகிறதுனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு பிடிவாதமாக ஒரு வம்பா போய் பேசுகிறதாக, நம்மகிட்ட சும்மா பேச வந்தால் கூட நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை கக்கி விடக்கூடிய நபர்களாக, அதனால் நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களை நாமே தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் போய் சிக்கிக்கொள்வோம். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு. அப்போ குடும்பத்திலையும் கூட நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவங்களை வந்து இரிட்டேட் பண்ணாமல், மூட் அவுட் பண்ணாமல், டென்ஷன் பண்ணாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுமா, நம்ம ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா ஹானர் பண்ண முடியுமா, காசு வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுக்கு இரண்டு முறை நாம் யோசித்து கொள்ளணும். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை வந்து விழுகுது. அதனால் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணினாலும் நம்ம கடைசி நேரத்தில் நம்ம திருத்தி கொள்ளவோ திருந்தி கொள்ளவோ இல்லை வேறு ஒரு பக்கம் திரும்ப வேண்டி, அதனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் நமக்கு ஒரு மூடை விட்டு டென்ஷனாக வந்தாலும் ஒரு லாங் டேர்மில் நமக்கு பெனிஃபிட் ஏற்படக்கூடிய அமைப்பாக வந்து அமைகிறது. மூணாம் இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தைரியம், வீரியம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது தான் இந்த மூணாம் இடம். இப்போ மூணாம் இடத்துல சனி பகவான் இத்தனை நாளைக்கு வெற்றி ஸ்தானத்தில் வந்து இவர்களுக்கு அமர்ந்திருக்கிறார். இந்த மூணாம் இடம்ங்கிறது காம திரிகோணத்தில் வரக்கூடிய இடம். இப்போ இந்த சனி பகவான் இவர்களுக்கு ராசியாதிபதியாக வராரா, இந்த ராசியாதிபதியை செவ்வாய் பார்க்குறாங்களா, இது ரெண்டுமே ரெண்டு ஆப்போசிட் பார்ட்டி, ரெண்டு டான் கிரகம்னு நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே செவ்வாய் என்பவர் பாதகாதிபதி. பாதகாதிபதினா உங்களுடைய எனிமின்னு எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு நெகட்டிவை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னு எடுத்துக்கலாம். அவர் உங்களை பார்த்து உங்களை இரிட்டேட் செய்வதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் பலனை எடுத்துக்கலாம். அப்போது யோகா செய்வது, மெடிடேஷன் செய்வது, தியானம் செய்வது, யாராவது ஒருத்தங்க வந்து நம்மளை பார்த்து ஏதாவது ஒன்று பேசினா உடனே நம்ம டென்ஷன் ஆகாமல் அப்படிங்களா, சரி நான் யோசித்து சொல்கிறேன், நிதானித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பொதுவான இடமா இருக்கலாம், நம்மை இரிட்டேட் செய்வதற்கென்று யாராவது ஒருத்தங்க வருவாங்க. இப்போ மகர ராசிக்காரர்கள் இந்த இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இது மூணாம் இடம் இளைய சகோதரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த பிரதர்ஸுக்கு உண்டான பேச்சுவார்த்தையில் யாராவது ஒரு நபர் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு கிளாஷ் கிரியேட் பண்ணக்கூடிய அமைப்பு, அது இடம் விஷயமா இருக்கலாம், சொத்து விஷயமா இருக்கலாம், பூமி விஷயமாக இருக்கலாம், கூடுதல் கவனம் தேவை. மூணாம் இடம் காமத்திரிகோணத்தில் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால புது ஃப்ரெண்ட்ஷிப்பு, புது ரிலேஷன்ஷிப்பு யாராவது வந்து நம்மை தூண்டிவிட்டு பிறகு நம்மளை வேதனை அடையக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்து நம்மளை நிப்பாட்டுவார்கள். மூணாம் இடம் இடம் பூமி விற்கிறது. அப்போ அதை விற்கிறதுக்கு யாராவது ஒருத்தங்க வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிடுவாங்க. நம்ம அவங்கள்ட்ட பைண்ட் ஆகிடுவோம். இத்தனை நாளில் முடிக்கிறேன், முடிக்காமல் அவங்க வாட்டி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்று பேச போனோம்னா கோர்ட்டில் பார்த்துக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துக்கலாம், வம்பு வழக்கில் கொண்டு போய் நம்மை நிப்பாட்டுவார்கள். இந்த செவ்வாய் சனி பார்வை என்பது இந்த மகர ராசிக்கு குறிப்பாக இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. இதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்பவும் வேகமாக போகாமல் விவேகமாக போவது புத்திசாலித்தனம். இப்போ செவ்வாய் கேது சேர்க்கை உடல் ரீதியாக அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதானமான ஒரு முருகனை வழிபாடு செய்வது, திங்கட்கிழமைகளில் குறிப்பாக அந்த யமகண்ட நேரத்தில் முடிந்தால் கேது பகவானை வழிபாடு செய்வது, இல்லை தொடர்ச்சியாக கணபதி வழிபாடு செய்வது அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த செவ்வாய் சனி பார்வைக்கு மட்டும் நீங்கள் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது, அதுவும் அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சோளிங்கர் நரசிம்மர் வழிபாடு செய்வது, சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்வது, பரிக்கல் பூவரசம் குப்பம் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பிரதானமான நரசிம்மர் வழிபாடு செய்வது, பிரதானமான ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு கைமேல் பலன் கொடுக்கும். நிறைய விஷயங்கள் கடைசி நேரத்தில் நம்மை கவச்சம் போல் வந்து ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். கும்பராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐசியூ ஸ்டேஜிலேருந்து வெளிவந்த மாதிரி தான் அவர்களுடைய நிலைமை இருக்குது. இவங்களுக்கு என்ன ஒரு நடு ரெண்டரை சனி இப்பொழுது ராசியை விட்டு வெளில போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு இத்தனால் அர்த்தாஷ்டம குருவாக இருந்த குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து இப்பொழுது ராசியை பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. இவங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இது நாள் வரை மூணாம் பாவத்துக்கு அதிபதியான செவ்வாய், ஜீவனாதிபதியாக இருந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல நீசம். இப்போ ஆறாம் இடம்ங்கிறது செவ்வாய்க்கு ஒரு நல்ல வீடாக இருந்தாலும் இங்கு மூணுங்கிறது தைரியம். அப்போ சுத்தமாக ஒரு ஃபியூஸ் போன ஒரு சுச்சுவேஷனில் தான் கும்பராசிக்காரர்கள் இருந்தார்கள். அப்போ இவங்களுடைய ஜீவனம் தொழிலுங்கிறது ஜீரோ பாயிண்டில் தான் இருந்தது. இப்போ கடகத்தில் நீசமான செவ்வாய்க்கு கம்பேர் பண்ணினா சிம்மத்தில் வரக்கூடிய செவ்வாய் பெட்டர்னு எடுத்துக்கிட்டாலும் செவ்வாய் கேது சேர்க்கை ஏழாம் இடம் அப்படின்னு வரும் பொழுது உறவு முறை சிக்கல், குறிப்பாக கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படாமல் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்வது, விட்டு கொடுத்து போவது, எதுக்காக இருந்தாலும் தட்டி கேட்காமல் சரி பரவாயில்ல நம்மளை யாரோ ஒருத்தங்க கிண்டல் பண்ணுறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, நம்ம லைஃப் பார்ட்னர் தானே, விட்டு கொடுத்து போவோமே அப்படின்னு போகிறது புத்திசாலித்தனம். வியாபார கூட்டாளிகளுக்குள்ள ஏதாவது பேச்சுவார்த்தை, செட்டில்மெண்ட்டு, அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்லாம் வந்துருச்சுன்னா இப்போ வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நாசுக்காக ஒதுங்குவது புத்திசாலித்தனம். இப்போ ஏழாம் இடம்ங்கிறது இந்த உறவு முறை சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய இடம். இப்போது இந்த மாதிரி நேரத்தில் தான் புது கான்டாக்ட், இன்டீசன்ட் ப்ரொப்போசல்லாம் வரும். அதாவது வயதில் மூத்த பெண்களுடன் உறவு, இந்த மாதிரி தொடர்பு, அதன் மூலம் சிக்கல், லிவிங் டுகெதரில் போய் மாற்றுறது, அப்புறம் ஏண்டா மாட்டிக்கிட்டோன்னு முழிக்கிறது, ஓரின சேர்க்கை, இந்த மாதிரி வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று மதம். இவர் ஒரு ஆணாக இருப்பார், ஒரு புரியாத ஒரு நபர் வந்து அவரும் ஆணாக இருப்பார், இவர்கிட்ட சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு ஜோக் அடிச்சுக்கிட்டே இருப்பார். ஏப்பா ஏன்பா இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டால் அப்புறமேட்டு தான் நம்ம ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் போகலான்னு அவரே வந்து ப்ரொப்போஸ் பண்ணுவார். இந்த மாதிரி கேடுகட்ட விஷயங்கள்லாம் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு ஏதோ ஜீரணிக்க முடியாத விஷயங்கள், வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத விஷயங்கள், இதெல்லாம் ஏன் ஏற்படும் அப்படின்னா இந்த ராசியில் இருக்கிற ராகு உங்களை அவ்வாறெல்லாம் தூண்டி விடும். அப்படி தூண்டி விட்டுட்டு ஒரு ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்த்து சிரிக்கும். டச்சுட் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் அந்த விஷயம் அதுவாக விலகும்லாம் நம்ம சொல்ல முடியாது. பயிற்சி, முயற்சி, தியானம், மனதை கட்டுப்படுத்துவது, எது நமக்கு நல்லது எது நமக்கு கெடுதல் அப்படின்னு நாமாகவே யூகித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனியை செவ்வாய் பார்க்கிறாருங்கிறது தான் இங்கே பெரிய வில்லனே. இப்போ ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கா. அப்போது என்ன பண்ணுவோம், நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுப்போம், அது பொருளாதார விஷயமா இருக்கலாம். கொடுத்த கமிட்மெண்ட்டை ஹானர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையினால் வம்பு வழக்கு கேஸ் ஏற்பட வேண்டிய அமைப்பு. குடும்பத்துக்குள் வார்த்தைகளை கொடுத்துவிட்டு பிறகு அந்த வார்த்தையை நாம் ஏன் பேசினோம் அப்படின்னு பல நாட்கள், பல மாதங்கள், சில வருடங்கள் கூட நாம் வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே ஏற்படும். இதுக்கு புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, பேசி ஒரு பிரச்சனையை சம்பாதிப்பதற்கு பதிலாக மௌனமாக இருப்பது. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்மளை யாராவது ஒருத்தங்க வந்து இரிட்டேட் பண்ணி நம்மை பேச வைப்பார்கள், தூண்டுவார்கள். கூடுதல் கவனம் அப்படிங்கிறது நமக்கு புத்திசாலித்தனம். இதை மட்டும் நாம் பார்த்து கொள்ளணும். கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டியது இதெல்லாம் நம்ம ரொம்பவும் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளணும். இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த செவ்வாய் சனியின் பார்வை முடிந்தவரை அதோடைய வீரியத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். இதையும் தவிர நரசிம்மர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, திங்கட்கிழமைகளில் இவர்கள் வந்து மகா கணபதி வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு. கும்பராசிக்கு வழிபாடு கொஞ்சம் அதிகமாக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ தான் இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரித்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோல்வியோ ஒரு அவமானமோ ஒரு கெட்ட பெயரோ வராமல் பாதுகாத்து கொள்வதற்கு இந்த வழிபாடுகள் இவர்களுக்கு ரொம்பவும் முக்கியம். மீனராசிக்கு வருவோம். மீனராசியை பொறுத்தவரை ராசியில் சனி வந்து அமர்ந்திருக்கிறார். இது ஏழரை சனி. ஆல்ரெடி இங்கே வெந்துக்கிட்டு தான் இருக்குது, ஒன்றும் மிச்சம் இல்லை. விரயமோ செலவமோ எங்களுக்கு ஏகப்பட்டது ஆயிடுச்சு அப்படின்னு தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கிற நெருப்பில் யாராவது ஒருத்தங்க வந்து பெட்ரோலை ஊற்றினா என்ன ஆகும்? இன்னும் நல்லா எரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பாக வருகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுலேயுமே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடம்ங்கிறது ஒரு உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் வந்து அமர்வது நல்லது. அப்போ என்ன ஆகும்? கடன் கிடைக்கும். அப்போ நம்ம அந்த கடனில் போய் இப்போ நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா போய் நம்மளா வம்பா போய் மாட்டிக்க கொள்ளக்கூடாது. எப்படி வம்பா மாட்டுறதுன்னா, ஒரு டீசெண்டான கடன், ஒரு பேங்க்கில் வாங்குற கடன் மாதிரி ஒரு ஸ்மூத் ஜேர்னி இருக்காது. அந்த நேரத்தில் கொடுத்துட்டு போயிடுவார். அப்புறம் அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் கேட்கும் பொழுது தான், ஓ இப்படி நம்ம போய் சிக்கிக்கிட்டோமா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்போது கடனும் கிடைக்கும், நம்ம அதில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பும் கிடைக்கும். இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு மேல் வயிறு குறிகாட்டக்கூடிய இடம். அப்போது இந்த ஃபுட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக பார்த்துக்கணும். மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிறது பிரச்சனைகள், வெளிநாட்டில் போய் தண்டனையை அனுபவிக்கிறது, இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதாவது இந்த டாக்குமெண்ட் ப்ராப்ளம், லீகல் ப்ராப்ளம், படித்த சர்டிஃபிகேட் செல்லலை, கொடுத்த சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இருக்குது, ஆனால் உன்னுடைய அப்ளிகேஷனில் வேறு ஒரு பேர் இருக்குது, எங்கள் நாட்டு பிரகாரம் எங்கள் சட்டம் பிரகாரம் this is a crime, இதனால் நீங்கள் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அப்போத்தான் நமக்கே சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் நம்ம எதுக்கு மாட்டுறோம்னு தெரியாமல் மாட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் இந்த டாக்குமெண்டேஷன் ஒர்க்கு, பேப்பர் ஒர்க்கெல்லாம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. இந்த ஒரு விஷயத்தில் நமக்கு ஆறுதல் என்னென்னா, பன்னெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது. அதனால கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டாலோ ஒரு சாரி கேட்டாலோ வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருகிறது. இப்போ ராசியில் இருக்கிற சனியை வந்து செவ்வாய் ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் பார்வை, அஷ்டம பார்வை, விஷ பார்வைன்னு சொல்லலாம். டீசெண்டாக ஜோதிடத்தில் இல்லை விசேஷ பார்வைன்னு நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னென்னா அது விஷ பார்வைங்கிறது தான் அர்த்தம். அப்போது நம்மை இரிட்டேட் செய்வதற்கு, நம்மை இன்டியூஸ் செய்வதற்கு, சும்மா இருக்கிற நம்ம டெரர் பீஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் மாத்துறதுக்கு இப்பொழுதுதான் ஒருத்தர் புதிதாக வருவார். அவர் வந்து நம்மை இரிட்டேட் செய்வார், நம்மளை எரிச்சல் ஊட்டுவார். அப்போ இங்கே ஏற்கனவே பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு, இதில் என்னடா புதுசாக இன்னொரு பிரச்சனை வந்து சேருதே அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் என்பது ஏற்படும். அதாவது யாருன்னே தெரியாது, ஏதாவது ஒரு பிரச்சனையை அவர் வந்து புதுசாக தொடங்கி விடுவார். ராசியில் இருக்கிற சனியை செவ்வாய் பார்க்கும் பொழுது இந்த மைக்ரேன், தலைவலி, ஒத்த தலைவலி, இரட்டை தலைவலி, இந்த கண்ணு பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதுவும் இல்லாமல் மீனத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பூரட்டாதியில் தான் இப்போவும் சனி பகவான் நின்றுக்கிட்டு இருக்கிறார். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் ரேவதி நட்சத்திரத்துக்கும் பார்த்தோம்னா அந்த பூரட்டாதிங்கிறது இவங்களுக்கு பன்னெண்டில் தான் வந்து விழுகக்கூடிய கணக்கு இந்த பாவச்சக்கரத்தில் ஏற்படும். இப்போ பன்னெண்டுங்கிறது கால் சம்மந்தப்பட்ட இடம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட இடம். இப்போ இவங்களும் வெளிநாட்டு தொடர்புல ரொம்பவும் கவனமாக இருக்கணும். இந்த எல்லா விஷயத்தையும் மீனராசிக்காரர்கள் பார்த்து கொள்ளணும். ஏற்கனவே இவங்களுக்கு ஏழரை சனியில் நடுவர் என்றில் நிறைய பிரச்சனைகள், நிறைய லாஸ், நிறைய சங்கடம், நிறைய உறவு முறை சிக்கல், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, நிறைய கடன் தொல்லை, நிறைய பேருக்கு லீகல் இல்லீகல் பிரச்சனைகள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ இந்த சனியை செவ்வாய் பார்ப்பது என்பது மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் இதில் ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பாக்யாதிபதி நாலாம் பார்வையாக பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ ரொம்ப தேடி பிடிச்சி யோசித்து பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு சொல்யூஷன், ஒரு கிளாரிட்டி, ஒரு ரூட் கிடைக்கும். இந்த ரூட்டை பிடிக்கணும்னா நீங்கள் முருகன் வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய்க்கு பிரதி தேவதையாக வரக்கூடியவர் முருகன். அதனால் இந்த குருவாகவும் வந்து முருகன் உங்களை அனுக்கிரகம் செய்யணும்னா நீங்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி பிரதான முருகன் கோயில், அது வந்து கந்தங்கோட்டமாக இருக்கலாம், இல்லை குன்றத்தூராக இருக்கலாம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரதான முருகன் கோயிலுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் போய் அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் இதெல்லாம் செய்வது என்பது ஒரு நல்ல அபிவிருத்தியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதையும் தவிர பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு உங்களை நெகட்டிவாக தூண்டி விடாமல் இருப்பதற்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ச்சியாக துர்கா வழிபாடு செய்வது, ராசியில் இருக்கக்கூடிய நடு ரெண்டரை சனிக்கு செவ்வாய் பார்வை என்பதனால் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு செய்வது. இப்போ கல மீனராசிக்கு இந்த அவ்வளவு வழிபாடு முறைகளுமே இவங்களுடைய பிரச்சனையுடைய வீரியத்தை கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் கம்மி பண்ணும்.
இப்போ மீனராசிக்கு என்னென்ன சொல்லணுமோ அவ்வளவும் சொல்லியாச்சு. அவ்வளவுதானா அப்படின்னு கேட்டால் அடுத்தது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பவர் கன்னி ராசிக்கு வரப்போகிறார். அப்போது இங்கே ராசியில் சனி, அந்த பக்கம் ஏழுல செவ்வாய், ரெண்டுமே ரெண்டு டான், அது ரெண்டுமே ரெண்டு ஆப்போசிட் டீம். ஒரே டீமில் இருக்கிற ரெண்டு டானாக இருந்தால் கூட ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டில் வந்து விழுந்துருவாங்க. ரெண்டு பேருமே ஆப்போசிட் டீம், ரெண்டு தாதாக்கள் ஒன்று கொண்டு ஏழாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். அதுக்கு ஒரு செப்பரேட் வீடியோவாக நாங்கள் பன்னெண்டு ராசிக்கும் ப்ரிப்பேர் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். So only if you remain subscribed you will get all these updates. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். ரிமைன் சப்ஸ்கிரைப்ட், தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.